ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடி ஆக்ஷன்ல அதிக விலைக்கு வாங்கப்பட்ட ஒரு டாப் டென் வீரர்களை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ப்ரோ கபடி ஸ்டார்ட் பண்ற டேட் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலா இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிலீஸே பண்ணல. எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் மந்த்ல பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிரும் அஃபிஷியல் டேட்டு. நம்பர் டென்ல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீசன் டென்ல அதிக விலைக்கு வாங்கப்பட்ட பிளேயரான Pardeep Narwal தான். இவரை பார்த்தீங்கன்னா யூபி தான் ஒன்று புள்ளி அறுபத்தைந்து கோடிக்கு இந்த ஏலத்தில் எடுத்திருந்தாங்க. நம்பர் நைன்ல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விகாஸ் கண்டோலா தான். பெங்களூர் புல்ஸ் பார்த்தீங்கன்னா இவரை சீசன் நைன்ல ஒன்று புள்ளி எழுபது கோடிக்கு ஏலத்தில் எடுத்திருந்தாங்க. நம்பர் எயிட்ல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச Pawan Kumar Sherawat அவர்கள் தான். இவரை பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன் சீசன் லெவன்ல இந்த வருஷம் ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடிக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எஃபிஎம் கார்டு மூலியமா ரீட்டைன் பண்ணாங்க அந்த ஏலத்துல. நம்பர் செவன்ல இருக்க பிளேயர் யாருன்னா குமார் சிங் தான். போன வருஷம் பார்த்தீங்கன்னா யூ மும்பாவுக்கு வேற லெவலில் பிளே பண்ணி கொடுத்திருந்தாரு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சீசன் லெவன்ல குஜராத் ஜெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இவரை ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ஏழு கோடிக்கு ஏலத்துல எடுத்துட்டாங்க. நம்பர் சிக்ஸ்ல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரானியன் டிஃபெண்டரான முகமது ரசா சானே தான். இவரை ஹரியானா ஸ்டீலர் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு கோடிக்கு இந்த ஏலத்துல வாங்கிட்டாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா புனேரி பல்டனுக்கு வேற லெவல்ல பார்த்தீங்கன்னா விளையாண்டு கொடுத்துட்டு இருந்தாரு. நம்பர் ஃபைவ்ல இருக்க பிளேயர் யாருன்னா மணிந்தர் சிங் தான். இவரை பெங்கால் வாரியர் சீசன் டென்னுல பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி பன்னெண்டு கோடிக்கு ஏலத்துல எடுத்திருந்தாங்க. மணிந்தர் சிங்கை இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிட்டாங்க பெங்கால் வாரியர்ஸ். நம்பர் ஃபோர்ல இருக்க பிளேயர் யாருன்னா சச்சின் தான். இவரை சீசன் லெவன்ல பாத்தீங்கன்னா Tamil thalaivas ரெண்டு புள்ளி பதினஞ்சு கோடிக்கு இந்த ஏலத்துல வாங்கிட்டாங்க. Tamil thalaivas அவங்களுக்கு தேவையான ரைட் ரைடரை பாத்தீங்கன்னா பிக் பண்ணிட்டாங்க இந்த ஆக்ஷன் மூலியமா. நம்பர் த்ரீல இருக்க பிளேயர் யாருன்னு பாத்தீங்கன்னா Pawan Sherawat தான். Tamil thalaivas சீசன் நைன்ல பாத்தீங்கன்னா அவர் எடுத்திருந்தாங்க. இவரை ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறு கோடிக்கு ஏலத்துல வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆனதுனால ஒரு மேட்ச் மட்டும் தான் பிளே பண்ணாரு. அது ஒரு ரைட்லேயே போயிட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிடுச்சு. அடுத்தடுத்த மேட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் விளையாடவே இல்லை. நம்பர் டூல இருக்க பிளேயர் யாருன்னா ஈரானியன் டிஃபெண்டரான முகமது ரசா சானே தான். இவரை புனேரி பல்டன் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பத்தைந்து கோடிக்கு ஏலத்துல எடுத்திருந்தாங்க சீசன் டென்ல. அந்த வருஷத்தோட சாம்பியனும் ஆனாங்க புனேரி. நம்பர் ஒன்ல இருக்க பிளேயர் யாருன்னா மறுபடியும் Pawan Sherawat தான் இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா சீசன் டென்ல தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அறுபது கோடிக்கு ஏலத்துல எடுத்திருந்தாங்க. அந்த சீசன்ல இவர் அதிக விலைக்கு எடுத்திருந்தாங்க. அவரோட டீம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸே பண்ணல. இந்த வருஷம் எப்படி விளையாடுவாங்கன்னு தெரியல. இந்த லிஸ்ட்ல பவன் ஷெராவத்தே பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்காரு. இந்த பிளேயர்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.